இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. LinkedIn தன்னுடைய தளத்துல மெசேஜ் அனுப்புறதை எளிமையாக்கிய சில தினங்கள்லயே அதோடைய மொபைல் செயலி voice message அனுப்பக்கூடிய புதிய வசதியவும் அறிமுகப்படுத்திருக்கு. இது மூலமா business பண்றவங்க ரொம்ப ஈஸியா business சம்பந்தமா தொடர்பு கொள்ள முடியும். ஆண்ட்ராய்டு, iOS போன்ற போன்கள்ல இந்த வசதி அறிமுகமாயிருக்கு. மெசேஜ் பாக்ஸ தேவைக்கேத்த மாதிரி யூஸ் பண்றது, ஃபைல் அட்டாச் பண்றது, தனியா ஐகான், யூசருக்கு மென்ஷன் பண்றது, இப்படி பல புதிய அப்டேஷன்ஸோட LinkedIn introduce பண்ணிருக்கிறாங்க. business ல கால் பண்றதை விட voice message பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாவும் business ஃப்ரெண்ட்ஸ டச்லயே வச்சிருக்கவும் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தான் நிறைய business மேன்ஸோட எண்ணமாவும் இருக்கு. பட் அன்வான்டா அட்வர்டைஸ்மெண்ட் வரும்னு சில பேட் ஃபீலும் இருக்கு. கீபேட்ல இருக்கிற மைக் ஐகானை பிரஸ் பண்ணிக்கிட்டே வாய்ஸ் மெசேஜ பதிவு பண்ணலாம். முடிச்சதுக்கு அப்புறமா ரிலீஸ் பண்ணுனா voice message ஆட்டோமேட்டிக்கா சென்ட் ஆயிடும். வேணாம்னு நினைச்சோம்னா அதை பிரஸ் பண்ணிக்கிட்டே கீழ் நோக்கி இழுத்துட்டோம் அப்படின்னா அது கேன்சல் ஆயிடும். இந்த மாதிரியான புது அப்டேஷன்ஸ்கள் நம்மள அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம இன்ஃபோநெட்டின் பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.